ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தெட்டாம் ஆண்டிலிருந்து சென்னையில் தங்கிய perunthalaivar Kamarajar இன் நண்பர் முருகதனுஷ்கோடி விருதுநகருக்கு வரும்போதெல்லாம் perunthalaivar Kamarajar இன் தாயாரை சந்திக்க தவறுவதில்லை. Kamarajar முதலமைச்சரான சிறிது காலத்தில் நண்பர் முருகதனுஷ்கோடி விருதுநகரில் Kamarajar இன் தாயாரை வழக்கம்போல் வீட்டில் சந்திக்க சென்றார். தாய் தன் மகன் முதல் மந்திரி என்பதால் சந்தோஷத்தில் இருப்பார் என எண்ணிய முருகதனுஷ்கோடிக்கு ஏமாற்றமே ஏற்பட்டது. perunthalaivar Kamarajar தன் தாயாரின் வீட்டுச் செலவுக்கு மாதம் நூற்றி இருபது ரூபாய் கொடுத்து வந்தார். Kamarajar முதலமைச்சரான பிறகு செலவுக்கு கொடுக்கப்பட்ட நூற்றி இருபது ரூபாய் தாயாருக்கு போதவில்லை என முருகதனுஷ்கோடியிடம் அன்னையார் சொன்னார். ஐயா, முதல் மந்திரியாக இருப்பதால் என்னை பார்க்க யார் யாரோ வருகிறார்கள். சிலருக்கு தமிழ் கூட பேச தெரியவில்லை. என்னென்ன பாசையோ பேசுகிறார்கள். அப்படி என்னை பார்க்க வருபவர்களுக்கு ஒரு சோடா கலர் கொடுக்காமல் எப்படி அனுப்புவது? ஆகையால் ஐயாவிடம் சொல்லி மாதம் நூற்றி ஐம்பது ரூபாய் கிடைக்க ஏற்பாடு செய்தால் நன்றாக இருக்கும் என்று முறையிட்டார் பெருந்தலைவரின் தாயார். பெருந்தலைவரின் தாயார் கேட்பது சரியாக தோன்றியதால் சென்னை வந்ததும் பெருந்தலைவரை அவரது வீட்டில் போய் பார்த்த முருகதனுஷ்கோடி தாயார் சொன்னதை அப்படியே கூறினார். ஆனால் perunthalaivar Kamarajar நூற்றி இருபது ரூபாய்க்கு மேல் கொடுக்க மறுத்துவிட்டார். யார் யாரோ பார்க்க வருவார்கள், உண்மைதான். வரக்கூடியவர்கள் சோடா கலர் கேட்கிறார்களா? அவர்களுக்கு ஒன்றும் கொடுக்க வேண்டாம். மேலும் கையில் கொஞ்சம் ரூபாய் சேர்ந்தால் அம்மா எங்காவது கோயில் குளம் என்று போய்விடுவார். வயதான காலத்தில் வெளியூர் போவது நல்லதல்ல. ஆகையால் இப்போது கொடுத்து வரும் நூற்றி இருபது ரூபாயே போதும் என்று சொல்லிவிட்டார்.